யாரோ அரண்மனையை வந்து தட்டியது போல் எனக்காக ஞாபகம். யாராக இருக்கக்கூடும்? இரவில் வந்த திருடா நீ ஏடா குருடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயோடா? இரவில் வந்த திருடா நீ ஏடா குருடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயோடா?
ஏய்,
எப்படி வந்தாயோடா? எப்படி வந்தாயோடா? டா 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 டா.
இரவில் வந்தவன் தாண்டி இலங்கை மாத கேளடி,
தாண்டி
பகலில் வந்தவன் தாண்டி பகலில் மாத கேளடி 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 கேளாடி டி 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 டி.
அண்ணே, விழா கம்மியாக இருக்கிற ஒரு முக்கிய அறிவிப்பு.
என்னாச்சு?
மேடைக்கு ஒரு 10 டீ வாங்கிட்டு வாங்கண்ணே.
ரொம்ப அசந்துட்டான் பாவம். அசந்தது அவனால தானே. நான் வந்து யாரையும் பழி வாங்குறதில்ல.
அவர் தான் டீ டீனாரு.
யாரு நீ முதல்ல? எங்க இருந்து வந்திருக்க? உன் பேர் என்ன? ஊர் என்ன? எதுக்கு வந்த? ஏன் வந்த? யாரை பிடிச்சிட்டு யோசனை கேட்க வந்த? எங்க அம்மா பார்க்க வந்தியா? அண்ணங்களை பார்க்க வந்தியா? எதுக்கு வந்த? ஏன் வந்த? யாரை பார்க்க வந்த? என்ன விஷயத்துக்காக வந்த? எந்த ஊர்ல வந்து வந்திருக்க? உன் பேர் என்ன?
இப்படி இத்தனை கேள்வி கேட்டு நான் எந்த கேள்விக்கு பதில சொல்றது?
சத்தம் வராம பாடணுமா?
கட்டில
ஆமா, உள்ள தூங்குறாராம் பாவம்.
அப்ப ஆளை கொண்டு போய் குளத்துல போட்டு அமுக்குங்க.
யார் நீ முதல்ல? எங்க?
யாரு நீனா?
ஆமா,
இருமா, நான் வாட்டுல செவனேன்னு ஒரு ஓரமா தான் நின்னுக்கிட்டு இருந்தேன். இல்ல வந்தோன்னு கையை பிடிச்சி இழுத்தானா, இல்ல உன்னை கட்டி பிடிச்சி உம்மான்னு முத்தம் கொடுத்தானா?
அது வேற பண்ணுவேன்.
நான் வாட்டுல ஒரு ஓரமா தானே என்ன கட்டுறேன்.
சரி,
ஒரு ஆம்பளை பையில பார்த்து என்ன பாட்டு படிச்சேன்?
என்ன பாட்டு படிச்சேன்?
இரவில் வந்த திருடா எதுக்கடா வந்த, ஏண்டா வந்தன்னு தன்னை டா போட்டு பேசுறியடி.
ஆமாடா. ஏய், யார் அடிங்கிற?
நான் இப்பயும் சொல்லுவேண்டி, உன்னை தாண்டி பார்க்க வந்தேன்.
சத்தம் வந்து தூங்க முடியல, உள்ள கேகேன்னு கத்தக்கூடாது. அப்படியே சப்புன்னு கொடுத்துருவோம். அக்கா சத்தம் வராம
சத்தம் போடாம
வேற பானிபூரிக்கு வந்தேன் மாதிரி தெரியலையா? வேற ஒண்ணும் இல்ல,
கேளுங்க. தூங்குறான் அங்கிட்டு போ.
தம்பி கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட ஆளு.
அது அன்னைக்கு அம்மாவை சொல்ல முத்திருச்சு.
அம்மாவாசை மாத்திரை தீர்ந்து போச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
யார் நீ முதல்ல? தேவையில்லாம பேச.
யாரு நீனா?
ஆமா,
ஏனே உனக்கு யாருன்னே தெரியலையா?
தெரியல தெரியல.
நிஜமா தெரியலையா? தெரியலையா?
தெரியல.
கண்ணு கண்ணு தெரியல. என்ன பக்கத்துல தானே நிக்கிறேன்.
யாருக்கு கண்ணு தெரியலன்னு சொல்ற? ஏய், நீ யாருன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும்.
ஓய்,
சும்மா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது.
பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேனா?
ஆமா.
சரி, இரவில் வந்த திருடான்னு பாடுனல்ல.
சாப்பிட்டு போடுவோம், யாருன்னு தெரிஞ்சு
ம்,
சாப்பிட்டு போடுவோம். அது கழுவாம
யாருன்னு கேட்டா அதுக்கு அவன் தான் பைத்தியம் நினைச்சா நீயும் பைத்தியமா?
கூட
ஆளப்பாரு, இல்ல கருங்குளத்து முனியாட்டம் தண்டி உடம்பாடா. சை, இனி உனக்கு யாருன்னு தெரியுதா?
தெரியல. யாருன்னு கேட்டா அதுக்கு பதில் சொன்னா தெரியல தெரியலன்னா என்ன தெரியுதான்னு கேட்டா தெரிஞ்சா
சரி, இரவில் வந்த திருடான்னு பாடுனல்ல, என்னைய பார்த்தா உனக்கு திருட்டு பையன் மாதிரி தெரியுதாடி?
ஆமாடா. இரவுல வந்து யாரா இருந்தாலும் திருட்டு போய் தானே.
இரவில் வந்தா திருடன் அர்த்தம்மா.
ஆமா திருடந்தேன்.
அவ திருடன் நினைச்சவன் எந்த நேரத்துல வேணா திருட போயிருவாம்மா.
சரி,
சரி, நான் திருடந்தேன் ஒத்துக்கிறேன்.
அப்ப ஊர்ல காலையில கள்ளம்பட்டில கட்டி வச்சு உதைக்க போறாங்க ஒண்ணு.
ஆனா உன் அரண்மனையில் உள்ள பொன் பொருள் எல்லாம் திருட வரல,
குண்டூசிய திருட வந்தாலும் அவன் திருட்டு போயதேன்.
உன் மனசு திருட வந்த திருட்டு பையதேன் நானு.
ஏன் மனசு திருட வந்தியா?
நான் தேடி வந்தது ஒரு பெண்ணை, பார்க்க வந்தது உன்னை.
சரி, பொம்பளைய தேடி வந்தியா?
என்னை உனக்கு யாருன்னு அடையாளம் தெரியுதா?
பொம்பளைய தேடி வந்தியா? இந்த கூட்டத்துல எந்த பொம்பளைன்னு பாரு, யாரை தேடி வந்த?
ஏக்கா இந்த கழுவா மசல அம்மா.
இங்க பாரு, யாரை தேடி வந்த? அதிகமா முதல்ல பேசக்கூடாது. அதிகமா பேசுற ஆம்பளையும் அதிகமா படிச்ச பொம்பளையும் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை.
சரி,
முதல்ல அதிகமா பேசக்கூடாது.
எந்த பொம்பளை ஓங்கி பேசுறாளோ அவ குடும்பம் உருப்படாதுங்கிறது உலகம் தெரிஞ்ச விஷயம்.
சரி, எத்தனை குடும்பத்தை பார்த்த?
இப்படி ஓங்கி பேசாதம்மா, நம்ம குடும்பம்லாம் உருப்படணும்னு நினைக்கிறேன்.
இல்ல நீ அடி வாங்கி சாக போறேன்னு நினைக்கிறேன்.
ஏன்
இந்த முன்னாடி பாரு, ஆண்கள் அதிகமா பெண்கள் அதிகமான்னு பாரு.
பொங்கல் தான் அதிகம்.
பொங்கல் அதிகமா பெண்கள் அதிகம்.
அம்மா
ஆளுக்கு ஒரு கல் எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கவே, உன்னை கல்லை விட்டு எரிஞ்சே கொண்டு போடுவாங்க.
நீங்க 10 பேர் வந்தாலும் ஒரு ஆள் என்ன உங்களை நான் 10 பேர்த்தையும் பறக்க விட்டுருவேன்.
ஆமா ஆமா, யானை யானை வந்து எறும்பை மிதிக்க முடியுமா?
ஆமா அம்மா. சரி, உனக்கு யாருன்னே தெரியலையா?
தெரியல.
சரி, நான் யாரு, எந்த ஒரு சீமையில இருந்து வந்திருக்கிறேன், அப்படி என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி வர்றேன்.
சரி,
அப்பயாவது நான் யாருன்னு தெரியுதுன்னு.
இல்ல இரவுல வந்த திருட்டு பையன் சொன்னேன்ல நானு. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பகல்ல வந்து பேசுற வந்த ஒரு உண்மையான ஆம்பளை. இரவு நேரத்துல 2 மணி அளவுல செவரேறி குதிச்சு பின்வாசல் வெளியே வர்றியா? அப்ப நீ திருட்டு பைய தானே? நீ திருட்டு பைய தானே?
அதே நான் ஒத்துக்கட்டி நான் திருடந்தேன்.
திருடந்தேன்.
ஆனா உன் பொன்பொருளை திருடவில்ல, உன் மனசை திருட வந்த திருட்டு பையன் நான்.
சரி, பாவம் யாரோ பொம்பளை பிள்ளை ஏமாத்திருச்சு போல, அப்படித்தானே?
பொம்பளை பிள்ளையம்மா திரிச்சா.
ஆமா, பொம்பளைய தேடி வந்திருக்கோம் சொல்றியா?
அப்ப என்னை உனக்கு யாருன்னே தெரியலையா?
தெரியல, சொல்லு.
யாருங்கிறத சொல்லி வர்றேன். Hello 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 hello. அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
விவரம் இல்லைன்னா உன்கிட்ட பேசி சமாளிக்க முடியுமா?
எந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
என் வீரக்கதை கேட்டதுண்டு.
வீரக்கதை கேட்டதுண்டா.
அடுத்த வருஷம் உனக்கு மகன் பிறப்பா.
என்ன சொல்றேன் பாரு, பொம்பளை பிள்ளை உறக்குமா?
பொம்பளை புள்ள பிறக்கட்டும். ஏக்கா இப்ப ஏக்கா இப்பதாக்கா ஆம்பளை புள்ள பெற்றிருக்க, அடுத்த ஆம்பளை.
இவங்க போட்டிய பத்தியா?
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
யாரு?
அடி எங்கதையே சொல்லி வை,
அடி கதையே சொல்லி வை.
புலியாக மாறிடுமா.
புலியாக மாறிடுவானா?
அம்மா, நம்ம பக்க போற புள்ளதே.
யாரு புலியா மாறுறது? நம்ம பக்க போற புள்ள.
அம்மா,
எந்த காலத்துல பூனைக்கு புலி பிறந்திருக்கு?
யாரும்மா பூனை?
நீதான் பூனை.
புலி. புலியாக மாறிடுவா நம்ம வெக்க போற புள்ள, இந்த பூலகத்தை ஆண்டிடுவா.
சரி.
இந்த பூலோகத்தே
கண்ணால தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கடத்த கூடி வெள்ளச்சாமி.
கண்ணான தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கணத்த கோடி வெள்ளச்சாமி.
ஈச்ச வச்சு மீச வச்சு பாசத்தை இணைஞ்சில் வச்சு பாவி பைய பிறந்தவனி. உமானத்துக்கும் இவன் காவக்காரே, உமானத்துக்கும் இவன் காவக்காரே, சிலம்பாட்டம் ஆட்டம் போடு வெள்ளக்காரனி
கண்ணான கண்ணான தேசத்திலே கள்ளர் மகன் பெற்றெடுத்த கணத்த கோடி வெள்ளச்சாமி.
சாமிடி. இப்பேற்பட்ட நானு உன் மேல எந்த வயசுல ஆசை வச்சேன்னு தெரியுமா?
சரி. எந்த வயசுல
நம்ம ரெண்டு பேரும் எந்த வயசுல விரும்பணும்னு தெரியுமா?
என்ன விரும்புறியா?
அடி 5 வயசு வெஞ்ச மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்சவன்,
மதுரை கடை மார்க்கெட்டில வரி கொடுத்த வண்டி, மனசே வரி கொடுத்த வண்டி.
மார்க்கெட்டில பறி கொடுத்தவன், மனசே பறி கொடுத்தவன்.
உன்னை வச்சு மனசில பல கோட்டை கட்டணண்டி,
அடி உன்ன நினைச்சு மனசுல எத்தனை கோட்டை கட்டி நண்டி.
முதல்ல வீட்டை கட்டு, அப்புறம் கோட்டை கட்டுவேன்.
உன்னை வச்சு மனசில பல கோட்டை கட்டணண்டி. மதுரை மார்க்கெட்டில என் மனச வரி கொடுத்தண்டி.
கண்ணான தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கணத்த கோடி வெள்ளச்சாமி.
கண்ணாலே உயிர் உள்ளவரை என்னை விட்டு
சரி.
உயிர் உள்ளவரை முன்ன விட்டு
அடி நீ பிரிய மாட்டேன் என்று
அடி நீ வெறியே மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமும் செஞ்சியடே.
நானா?
சத்தியமோ செஞ்சியடி.
நம்ம சாமியோட வாசலிலே
வெள்ளைக்கம்பட்டி அந்த கோயிலோட வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி ஞாபகம்தான். குந்தாணி உனக்கு இப்பவும் தான் வந்ததாடி,
போடுறா போடுறா
உனக்கு இப்பவும் தான் வந்ததாடி.
குந்தாணி உனக்கு இப்போ வந்தா வந்ததாடி.
அவனுக்கு தான் சூடு பிடிச்சிருக்கேன்.
ஏம்மா, நான் பெட்டிக்காரு, படிக்கிறத வாங்கி படிக்கிறதா ஒரு பெட்டிக்காரனுக்கு வேலை.
அடிய சண்டாளி, 5 வயசு அறியாத பருவம்.
அவன் படிச்சதை நான் வாங்கி
சரி.
அன்னைக்கு அந்த வெள்ளமலை காட்டு நீ வெள்ளாடு ஓட்டிக்கிட்டு வருவேன், இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வருவேன்.
சரி.
ரெண்டு பேரும் இந்த வெள்ளம காட்டுக்குள்ள பார்த்து கொண்டோம், பேசி கொண்டோம்.
சரி.
மனச பறி கொடுத்துக்கிட்ட வெள்ளையம்மா, என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதானு.
ம். சரி. ம். சரி.
அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்தியடி வெள்ளையம்மா.
சரி. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ஏமாத்திருச்சா?
நான் தாண்டி ஓ வெள்ளச்சாமி. பொம்பளை புள்ள ஏமாத்திருச்சா?
இல்ல, அதுதான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப நான் தேடி வந்த புள்ள நீ இல்லையா?
இங்க பாரு, வெள்ளச்சாமி வெள்ளச்சாமிங்கிறாரு. ஒரு டீ கடை வெள்ளச்சாமியா இருக்குமா?
அக்கா
இல்ல மண்ணெண்ணெய் ஊத்துவாரு அந்த வெள்ளச்சாமியா இருக்குமா?
இல்லை இல்லை, பக்கத்து வீட்டுக்கார வெள்ளச்சாமி.
ம். பக்கத்து வீட்டுக்கார வெள்ளச்சாமியா? இல்ல கறிக்கடை வெள்ளச்சாமியா?
இந்த சேது இருப்பார்ல, அம்மா சேது அண்ணே, இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கெல்லாம் போவார், கூட ஒரு மசை கூட வருவார் பாரு, அவர் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்.
சேதா? ஆமா ஆமா. பைத்தியத்துக்கு பைத்தியமாக போய் வைத்தியரே பைத்தியம் ஆயிட்டாராம் இவர். அந்த மாதிரி இருக்காரு. இல்ல நீங்க பேசுறது நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி,
ஆனா எனக்கு தான் ஒண்ணுமே புரியல. எப்படி தெரியுமா, ஒரு பட்டிமன்றத்துல தான் பேசுவாங்க புரியாத மாதிரி. நான் என்ன கேள்வி கேட்டேன், உன் பேர் என்ன, ஊர் என்ன, நீ எங்கேருந்து வந்திருக்க, அதை கேள்வி கேட்டா நீ என்னென்னமோ சொல்லிட்டு போற.
எப்படி பேசுவாங்க?
எப்படி தெரியுமா அந்த பட்டிமன்றத்துல பேசுவாங்க?
எப்படி பேசுவாங்க?
சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்துக்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானம் கூட சுத்துற பூமி.